இந்தியா பாகிஸ்தான் சண்டையில இந்தியா மேல நியாயம் இருக்கதை புரிஞ்சுக்கிட்ட உலக நாடுகளெல்லாம் இந்தியாவுக்கு பின்னாடி வந்து நின்று கமான் இந்தியா கமான் இந்தியான்னு சொல்லி சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தப்போ துருக்கி அஜர்பைஜான் இந்த ரெண்டு நாடு மட்டும் அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சு ஓடி போய் பாகிஸ்தான் பின்னாடி நின்று கமான் பாகிஸ்தான் கமான் பாகிஸ்தான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வழியா சண்டை ஆரம்பிச்சு இந்தியா பாகிஸ்தானை வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருந்தப்ப வலி தாங்க முடியாத பாகிஸ்தான் ஐயோ போதும் சண்டையை நிப்பாட்டுங்க, நான் சமாதானத்துக்கே வர்றேன்னு சொல்லிட்டு வெள்ளை கொடியை தூக்கிட்டு ஓடி வந்தாங்க. ஒரு வழியா சண்டையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இந்தியா துருக்கி ஏன் நமக்கு எதிராக மாறுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் அமைதியாக உட்காந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது தான் சில நினைவுகள்லாம் ஞாபகம் வந்துச்சு. 2023 துருக்கியில கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சு. அப்போது Operation thosth அப்படிங்கிற பேரில் இந்தியா துருக்கிக்கு மீட்பு படையினர், டாக்டர்கள், நர்ஸ் இவங்க எல்லாத்தையும் அனுப்பி வச்சு ஒரு சக்திமான் மாதிரி அதில் பாதாளத்தில் கிடந்த துருக்கியை அப்படியே தூக்கி கொண்டு வந்து ஒரு மேடான பகுதியில் சேஃப்கார்ட் பண்ணி விட்டது இந்தியா தான். அப்போ வேற எந்த நாடுகளுமே வரலை. ஆனால் இது எல்லாத்தையும் துருக்கியினுடைய மெமரி கார்டில் போய் யாரோ கண்ட்ரோல் டி கொடுத்து டெலிட் பண்ணி விட்டா மாதிரி தான் இது எல்லாத்தையும் மறந்த துருக்கி அப்படியே பாகிஸ்தானுக்கு ட்ரோன்ஸையும் ட்ரோன் பைலட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இறக்கி விட்டு உதவியெல்லாம் பண்ணுனாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த இந்திய மக்களுக்கு பயங்கர கோபமாக வந்துச்சு. என்னடா அது, துருக்கிக்கு இந்தியா இவ்வளவு நன்மைகளை கொடுத்துருக்கு, இவ்வளவு வணிகம் ஆண்டுதோறும் நடந்துட்டுருக்கு, துருக்கியோட பொருளாதாரத்தில் இந்தியாவினுடைய பங்கு அப்படிங்கிறது கணிசமான அளவில் இருந்துட்டு இருக்கு, அப்படி இருந்தும் இவன் நமக்கு எதிராக செயல்பட்டுட்டானேன்னு முடிவு பண்ண மக்கள் எல்லாருமா சேர்ந்து இனிமேல் துருக்கிக்கு சுற்றுலாலாம் போக மாட்டோம் அப்படின்னு முடிவெடுத்து எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. இந்தியாவை சேர்ந்த வணிகர்கள் எல்லாருமா முடிவு பண்ணி துருக்கியிலிருந்து டைல்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் உள்ளிட்ட பொருட்கள் எந்த பொருட்களையுமே இறக்குமதி செய்யக்கூடாது, இங்கேருந்தும் எந்த பொருளும் ஏற்றுமதி செய்யக்கூடாதுன்ற முடிவெல்லாம் கூட எடுத்துட்டாங்க. துருக்கியினுடைய செல்ஃபி ஏவியேஷன்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் இங்கே 9க்கும் மேற்பட்ட நகரங்களில் சர்வீசஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கூட கேன்சல் ஆகி போச்சு. துருக்கியினுடைய சில பல்கலைக்கழகங்களோட இந்திய பல்கலைக்கழகங்கள் டீச்சர்ஸ் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கக்கூடிய ப்ரோக்ராம்ஸ்லாம் கூட பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் கூட இப்போ அப்படியே டோட்டலாக கேன்சல் ஆகி போச்சு. இந்தியாவை சேர்ந்த பணக்காரர்கள்லாம் துருக்கியில் வச்சு திருமணம் செய்கிறத ஒரு பெரிய வழக்கமாக வச்சுட்டு இருந்தாங்க. இந்த வருமானத்தில் துருக்கி நல்ல லாபம் ஈட்டுச்சு. இப்போ பல பேரும் துருக்கியில் போய் திருமணம் செய்யக்கூடிய அந்த முடிவை கைவிட்டிருக்காங்க. இதன் மூலமாக துருக்கிக்கு 770 கோடி வரைக்கும் இழப்பு ஏற்படும் அப்படின்னு நிபுணர்கள்லாம் கணிச்சிருக்காங்க. 2024 மட்டுமே டர்க்கியில வச்சு திருமணம் செய்யக்கூடிய இந்தியர்கள் ஒரு 50 திருமணங்கள் நடந்திருக்கு. இதுல ஒவ்வொரு திருமணத்துக்கான செலவு அப்படிங்கிறது 25 கோடியில இருந்து 6000 கோடி வரைக்கும் இருந்ததா சொல்லப்படுது.
இதன் மூலமா துருக்கியினுடைய ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, டெக்கரேஷன் இண்டஸ்ட்ரி, பூக்கள் விற்பனையாளர்கள், டிராவல் ஏஜென்ட், இசைக்கலைஞர்கள் இவங்க எல்லாத்துக்கும் பல வாய்ப்புகள்லாம் கிடைச்சிட்டு இருந்துச்சு. இனிமேல் அதெல்லாமே கிடைக்காது. கேன்சல் ஆன இந்த திருமணங்களை நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ராஜஸ்தான், கோவா, கேரளா, உதய்பூர் இந்த மாதிரி இடங்கள்ல வச்சு நடத்தலாம் அப்படின்னு அவங்கெல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. இதனால இந்த வருமானம் முழுவதும் உள்நாட்டுக்குள்ளேயே திருப்பி விடப்பட்டிருக்கு. இந்தியர்களினுடைய திருமணத்தால துருக்கி நாட்டுக்கு 1170 கோடி வருமானம் கிடைச்சிட்டு வந்துச்சு. இப்போ அதெல்லாம் அப்படியே டோட்டலா கொலாப்ஸ் ஆயிடுச்சு. துருக்கியை பார்க்கும்போது எனக்கு சின்ன வயசுல படிச்ச ஒரு திருக்குறள் தான் ஞாபகத்துக்கு வருது. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு, சாரி துருக்கிக்கு.